இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, காலையிலே நாங்கள் துயில் எழுந்திருக்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு ஒரு அருட்பொழிவின் நாளாக இருக்க வேண்டும். இன்றைய இந்த நாள் ஆண்டவருடைய ஆசி நிறைந்த நாளாக எங்களுக்கு இருக்க வேண்டும். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இறை மகனாகிய கிறிஸ்து எங்கள் மீது அக்கறை கொண்டவராக இருக்கிறார், பாசம் கொண்டவராக இருக்கிறார், அன்பு கொண்டவராக இருக்கின்றார். இதனை நாங்கள் உணர்ந்து வாழ வேண்டும். இறைவன் எங்கள் மீது அக்கறை கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், நானும் நீங்களும் மற்றவர்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் என் மீதும் உங்கள் மீதும் கரிசனை கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், நாங்களும் மற்றவர்கள் மீது கரிசனை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்தவ பண்பு, கிறிஸ்துவை நோக்கிய பண்பு, கிறிஸ்துவோடு வாழுகின்ற பண்பு, கிறிஸ்துவை பற்றி பிடிக்கின்ற பண்பு, கிறிஸ்துவோடு நிலைத்து வாழுகின்ற பண்பு. இதை தன்னுடைய நற்செய்தியிலே ஆண்டவன் இயேசு எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். ஆண்டவன் இயேசு சொல்லுகின்றார், ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளில் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் 99 ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத 99 ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆண்டவருடைய மந்தைகள் நாங்கள். ஆண்டவர் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். ஆண்டவர் எங்களை உற்று நோக்குகின்றார். கரிசனை கொண்டவராக இருக்கின்றார். தன்னுடைய மந்தைகளாகிய எங்களை தன்னுடைய பாதுகாப்பிலே, தன்னுடைய அரவணைப்பிலே, தன்னுடைய கருணையிலே, தன்னுடைய இரக்கத்திலே எங்களை நிலைநிறுத்தி வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார். என்று பாருங்கள், எத்தனையோ உள்ளங்கள் செபமாலை சொல்லுவதில்லை, ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதில்லை, இறைவனை பற்றி நினைப்பதில்லை, இறைவனுக்குரிய காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதில்லை, இறைவனுக்குரிய காரியங்களிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. ஏன் ஆலய காரியங்களாக இருந்தாலும் பங்கு காரியங்களாக இருந்தாலும் இவ்வாறான காரியங்களிலே முன்னுரிமை காட்டுவதில்லை பலர், அதில் ஈடுபாடே காட்டுவதில்லை பலர். இவ்வாறான சூழ்நிலைகளில் ஆண்டவர் எங்களை உற்று நோக்குகின்றார். என்னை தேடு, என்னோடு வாழு, என்னோடு பயணி என்று சொல்லி ஆண்டவர் எங்களை அழைத்துக் கொண்டே இருக்கின்றார். நாங்கள் பாவம் செய்து விட்டோம், பாவத்தில் விழுந்து விட்டோம், நான் கெட்டவனாக இருக்கிறேன், நான் பொய் சொல்பவனாக இருக்கிறேன், நான் களவெடுப்பவனாக இருக்கிறேன், என்னை கள்ளன் என்று முத்திரை குத்துகிறார்கள், என்னை பைத்தியக்காரன் முத்திரை குத்துகிறார்கள், நான் வேண்டப்படாதவன் என்று முத்திரை குத்துகிறார்கள், நான் ஒதுக்கப்பட்டவனாக என்னை நினைக்கிறார்கள், சமூகத்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை ஒதுக்கி என்னை வெட்டி தேவையில்லாமல் கதைக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது ஆண்டவர் எங்களை கைவிடுவதில்லை. எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஆண்டவரை விட்டு பிரிந்து போகின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஆண்டவருடைய இரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்றோம், ஆண்டவருடைய பாதுகாப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்றோம். இதெல்லாம் ஒரு உணர்வுகள், எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய உணர்வுகளாக இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் பாவிகளாக இருந்து பாவத்திலே தோய்ந்து இறைவனுடைய அன்பில் இருந்து நாங்கள் பிரிந்தாலும், இறை உறவில் இருந்து நாங்கள் பிரிந்தாலும், இறைவனை மறந்து போனாலும் ஆண்டவர் எங்களை தேடிக்கொண்டே வருகின்றார், தேடிக்கொண்டே வருகின்றார். தேடுகின்ற மந்தைகளாகிய நாங்கள் ஆண்டவரிடம் சென்று மனமாற்றம் அடைந்து ஆண்டவரோடு நாங்கள் சேர்ந்து வாழுகின்ற பொழுது ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார். விண்ணகத்திலும் பெரும் மகிழ்ச்சி உண்டாகின்றது. நாங்கள் ஊதாரித்தனமாக போகின்ற பொழுது, கடவுளை மறந்து போகின்ற பொழுது, கடவுளை விட்டு பிரிந்து போகின்ற பொழுது, ஆன்மீக காரியங்களில் ஈடுபடாமல் போகின்ற பொழுது, செப வாழ்க்கையிலே நாங்கள் வழிதவறி போகின்ற பொழுது, உண்மையான நீதியான நேர்மையான வாழ்க்கையிலிருந்து நாங்கள் விலகி போகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை அர்த்தமற்ற வாழ்வாக மாறுகின்றது. அந்த அர்த்தமற்ற வாழ்வில் இருந்து நாங்கள் ஆண்டவரிடம் வருகின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கின்றது. ஆண்டவராகிய கிறிஸ்து தன்னுடைய பிள்ளைகளாகிய எங்களை திக்கற்றவர்களாக விடுவதில்லை. சோதனையோ வேதனையோ பாவிகளாக இருக்கிறோமோ, பாவத்திலே வீழ்ந்தவர்களாக இருக்கின்றோமோ, எல்லோரையும் ஆண்டவர் தூக்கி விடுபவராகவும் அவரோடு இணைத்து மகிழ்பவராகவும் இருக்கின்றார். ஆகவேதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ளவும், ஒருவர் ஒருவரை மதிக்கவும், ஒருவர் ஒருவருடைய தேவைகளை உணர்ந்து அதற்கேற்ப நாங்கள் செயற்படவும், ஒருவருடைய குற்றங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும் நாங்கள் தயாராகி ஆண்டவரோடு நாங்கள் ஒன்றாகி நல்லாயனாகிய கிறிஸ்துவை பின்பற்றி வாழ நாங்கள் பிரயாசைப்படவும். அன்னை மேரி மூலமாக இறைவனின் பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.